இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்னா புரோஃபைலிங் பண்ணும் பொழுது அதில மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு முற்றைய குற்றவாளியா இருக்கிறாங்க அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதியினர் இருக்கிறாங்க இருவரும் இந்த போதை கடத்தல்ல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸ்ல இருக்கக்கூடிய சிறப்பு போதை பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க திமுக மு க ஸ்டாலின் அமைச்சர் உதயநிதி இருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடையும் போகாத இடமே கிடையாது அதனால் நம்முடைய சந்தேகம் இல்லோருடைய சந்தேகம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பு போதைப்பொருள் கடத்தி பிடிபட்டு இருக்காங்கன்னா அந்த பணம் தான் சனி தமிழ்நாட்டுல இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்புல இருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையா எல்லாருத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசரகதியாக திமுகவுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை எங்களை விட்டுருங்க ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும் இன்னொரு பக்கம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பல்னுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக இன்னொருத்தர் விடுதலைச் சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல உண்மையாலுமே தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கா எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலுடைய கும்பலுடைய தலைவன் டிஜிபிட்ட போய் கையில் கேடைய பரிசு வாங்க முடியும் அப்படி இருந்தா எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள் ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கும் முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்ன முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணணும் முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மூடை சாப்பிடண்டி இதில் யாரெல்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி இந்த கஞ்சாலா வருது அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும் இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை இன்னைக்கு நாம இருநூத்தி முப்பத்தி இரண்டு தொகுதிகள் நம்முடைய எண்மண் மண் எண் மக்கள் யாத்திரையில் நிறைவு செய்திருக்கின்றோம் கடைசி இரண்டு தொகுதிகள் திருப்பூர்ல நாளை மறுதினம் இருபத்தி ஏழாம் தேதி காலையிலே நிறைவு செய்துவிட்டு மதியம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்தில் நம்முடைய நிறைவு நிகழ்ச்சிக்கு வர இருக்கிறாங்க அதனால் எல்லோரும் கூட ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றோம் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் பொதுமக்கள் எல்லோரும் நாளை மறுதினம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுக்காக தயாராக இருக்கின்றோம் பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்வு முடித்த பிறகு மதுரைக்கு வர்றாங்க மதுரையில் ஒரு நிகழ்வு பிரதமருக்கு இருக்கு அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் தூத்துக்குடியில் போர்டிற சம்பந்தமான ஒரு அரசு விழா இருக்கு அதை முடித்த பிறகு மத்தியானம் பதினோரு மணிக்கு திருநெல்வேலியில் மறுபடியும் பெண் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்களுக்கான பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு பிரதமர் அவர்கள் தமிழகத்திலிருந்து கிளம்பி செல்றாங்க இதை மீடியா மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள் நம்முடைய எழுச்சி மிகுந்த மாற்றத்திற்கான அந்த யாத்திரை நீங்கள் அனைவரும் பல்லடத்திலே இருபத்தி ஏழாம் தேதி மத்தியானம் பங்கேற்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம் இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு எழுச்சி இருக்குது பாஜக நல்ல குழந்தை என்னுடைய குழந்தை அற்புதமான குழந்தை என்னுடைய குழந்தை அழகான குழந்தை என்று சொல்லுவேன் நீங்க தானே சொல்லணும் நடுநிலைமையாக இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் சொல்லணும் தமிழ்நாடு முழுவதும் கூர்ந்து கவனிக்கிறீங்க எங்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு தாக்கம் இருக்கும் தமிழகத்தினுடைய வரப்போகின்ற அரசியல் மாற்றத்திற்கு இது ஒரு அச்சாணியாக இருக்கும் அது எங்களுடைய நம்பிக்கை அதைத்தான் களத்தில் நாங்கள் பார்க்கணும் நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்குண்ணே இந்தனால வந்து வந்து பெரிய பிக்ஷா நிறைய இருக்கிறாங்க பாருங்க இவங்க இன்னைக்கு நாளைக்கியா நாலானிக்கா நாளை மறுநாளா நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்ல அடுத்த பாருங்கண்ணா நல்லா இருக்கும் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு பாஜக இருந்து அதிமுக சொல்றாங்க ஆனா வந்திருக்காங்க அதனால தான் கஷ்டப்பட்டு வலை போட்டு எல்லாம் தலைவர்கள் எம்பிஸ் முன்னாள் அமைச்சர்கள்லாம் நாளைக்கு அஞ்சு மணிக்கு பாருங்க நல்லா இருக்கும் அண்ணாமலை அவர் கொஞ்சம் அண்ணா வாய்க்குழு கொஞ்சம் அதிகம் தானூராஜன் சொல்லிருங்க அண்ணாமலை கொஞ்சம் வாய்க்குழுப்பு அதிகம் தான்

என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் ரேஸ்ல கடைசியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்க தானே வின்னர் யாரு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ரேஸ் வின்னர் இல்ல திமுக அன்னைக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரேஸ்ல ஓட ஆரம்பிக்கணும் கடைசியா வின்னர் யாருன்னு நீங்க எலெக்ஷன் கவுண்ட்டுங்க எப்போ பாருங்க சீமா அண்ணன்கிட்ட தான் கேட்கணும் அவரு மோட்டுப்பெட்டிக்கும் சுத்தற மாதிரி தெரியுது ஓட்டுப்பெட்டிக்கும் சுத்தற மாதிரி தெரியுது அதனால சீமா அன்னகிட்ட என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பேச சொல்லுங்க தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் வந்து ஆணவ போக்குற ஒரு நிதி குறித்து மாநில அரசு கேட்கும் பதில ஒரு ஆணவத்திற்கு வாக்கு கேட்டு வர வேண்டும் என்ன அதாவது நம்முடைய மத்திய நிதியமைச்சர்களுடைய வார்த்தையில எந்த விதமான தவறும் கிடையாது உதாரணத்துக்கு பாருங்க நான் செல்லூர் ராஜான்னு கேள்வி கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் ஏன்னா சில மனிதர்களுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கும் பொழுது எங்களுடைய பாஷையும் அதே பாணியில் இருக்கணும் நான் இயற்கையிலேயே மரியாதை கொடுத்து அடக்கமாக ஒரு பண்பாக பேசக்கூடிய ஒரு கொங்கு பகுதியினுடைய தமிழன் ஆனா அரசியல் வந்ததுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டோம்னா சில பேருக்கு அந்த வேலையெல்லாம் ஆகாது சில பேர் இயற்கையிலேயே மன மனம் மட்டுமல்ல மூளையும் கனத்தோடு இருக்கிறாங்க எதையோ பெரிய சாதிச்ச மாதிரி அமெரிக்காவுடைய அதிபர் மாதிரி பெருமோக்கால் விஞ்ஞானிகள் அட்வைஸ் கொடுக்குறாங்க எப்படி அரசியல் பண்றது அதனால சில பேர்த்துக்கு அவர்களுடைய பாசையில செல்ல வேண்டிய கடமை நானே மாத்திக்கிட்டேனா முதல்ல இந்த மாதிரிலாம் நான் பேசி பழக்கல நிர்மலா சீதாராமன் அவர்களும் சில இடத்துல அது போன்று பேச வேண்டியது இருக்கு நாங்க தமிழக மக்களை பார்த்து பேசல என்னுடைய சொந்தங்களை பார்த்து பேசல மோசமான அரசியல்வாதிகளை அவர்களுடைய பாஷையில திரும்பி கொடுத்தால் மட்டும்தான் இந்த அரசியல் சாக்கடை மாறும் என்கின்றதுக்கு நானும் வந்துட்டேன் அதனால எந்த வார்த்தையில பேசுறாங்களோ என்னுடைய பதிலும் அதே வார்த்தையில தான் இருக்கும் நிர்மலா சீதாராமன் மேடம் கூட இருக்கலாம் அவங்க நீங்க நீங்க பாருங்க பார்க்க போறீங்க அதுவும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப அறிவு கூர்ந்தவர்கள் நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சீங்க எந்த பக்கம் திசை போகுதுன்னு எல்லோரும் யாரெல்லாம் பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ எல்லோரையும் வரவேற்கின்றோம் காரணம் தமிழகத்துல தமிழகம் இந்த சாக்கடை அரசியலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கின்றோம் பொறுத்திருந்து பாருங்கள் மிகப்பெரிய கூட்டணி இருக்கும் பெரிய மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள் இருக்கும் எல்லாம் சொல்ல முடியும் அவரு ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாரு நான் உட்காந்து சொல்ல முடியுமா ஹீர போடு வண்டியை ஃபர்ஸ்ட் இயர் நவுத்துன்னு அவர் வண்டி அவர் ஓட்டுறாரு என் வண்டி நான் ஓட்டுறேன் நான் உட்கார்ந்து இன்னொரு கட்சி வண்டியை வந்து ஸ்பீடா போடணும்னு சொல்ல முடியுமாண்ண எங்க வண்டியை பத்தி கேளுங்க நான் சொல்றேன் பிரேக் நல்லா இருக்கான்னு கேளுங்க பிஜேபி நான் சொல்றேன் கிளச்ச நல்லா இருக்கான்னு கேளுங்க நான் சொல்றேன் இன்னொரு கட்சி வண்டியை பத்தி நாதுக்குமே சொல்லணும் சரிங்கண்ணா அண்ணே நீங்க பாப்பீங்க அதாவது ஒரு பக்கம் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் இருக்க வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்துரும் அதை எல்லாம் பார்க்கத்தான் போறாங்க இரண்டும் தமிழகத்தில் ஒரே தேர்தல் நடக்கும் ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தில நடக்கும் சொன்னா அதுக்கப்புறம் லேம்டெக் கவர்மெண்ட் தான் ஆங்கிலத்தில் லேம்டெக்ன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க திமுக தனக்கான தன்மையை இழந்துவிடும் அதற்கப்புறம் ஒன்றரை வருஷம் சும்மா ஆட்சியில் மட்டும்தான் இருப்பாங்க அதை மக்கள் இந்த முறை காட்டி விடுவார்கள் அதையெல்லாம் தாண்டி நீங்க பாருங்கன்னா தமிழகத்துல இன்னைக்கு மக்கள் நானூறு சீட்டை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்தினுடைய பங்களிப்பாக ஒரு பெரும்பான்மையான எம்பிக்கள் இங்கிருந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் நிச்சயமாக அது நடக்கும் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க நாலு ஃபைல் நாலு டிஎம்கே பார்ட் ஃபோர் வந்துருச்சு இன்னும் எலெக்ஷனுக்கு ஒன்றரை மாசம் இருக்கு இப்போதானே சூடு பிடிக்குது களம் பாருங்க வேட்டி ஊழல் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஒன்றுனா ரிலீஸ் பண்றோம் அப்புறம் உங்க போய் வேட்டி கலத்துன வீடியோ அதை ரிலீஸ் பண்ணணும் என்ன வேற பொழுதுகிட்டே இருக்காரு அப்புறம் அதெல்லாம் பேசுனத பத்தி நிறையா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் இருக்கு நிறைய உங்களுக்கு டிஆர்பி இருக்கும் அதுல நல்லா வண்டி நல்லா ஓடுமே டிஆர்பி நல்லா இருக்கு அவர் பேசி ஆடியோ ஒரு மணி நேரம் அந்த வீடியோ ஆடியோ இன்னைக்கு நான் தான் சொன்ன பாருங்க நாப்பத்தஞ்சு நாள் இருக்கு உங்களுக்கு டிஆர்பி வேணும் நீங்களும் ஓட்டணும் இந்த கூட்டணி அந்த கூட்டணி என்னென்ன மக்கள் சுவாரஸ்யமா இப்ப நாடகத்துல விட்டு டிவி சேனல்ல தான் நாடகமா இருக்கு டிவி சேனல் தான் நியூஸ் சேனல் தான் நாடகமே யார் யாரோட போறா என்ன கூட்டணி கட்சி எந்த பக்கம் போறாங்கன்னு தலைவாரிங்க பாருங்க நாங்கள் இங்கே கொள்கை அடிப்படையில் இருக்கின்றோம் நிச்சயமாக வருகின்ற நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஒரு பெரிய ஒரு சூறாவளியாக இருக்கும் பாரதி நதா கட்சி எல்லா அஸ்திரத்தையும் பயன்படுத்த போறோம் எல்லா உழைப்ப போட்டுட்டோம் தொண்டர்கள் இருக்கிறாங்க நாளைக்கு சாய்ந்திரம் அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க உங்களுக்கு ஐடியா கிடைக்கிங்க எப்படி பாக்கறீங்க அண்ணா ஒரே வரியில்தான் சொல்லணுமான உடைந்து போன ஒரு பொம்மையாக பார்க்க